ஹாய் புபஸ், மறைந்த நடிகர் விசுவின் மூன்று மகள்களை பார்த்துள்ளீர்களா? மூன்று பேருமே இங்கு இல்லையா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது தமிழ் சினிமாவில் நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், கதையாசிரியர், வசனம் கர்த்தா, தொகுப்பாளர் என பல திறமைகளையும் வெளிக்காட்டி மக்கள் மனதில் இன்றளவிலும் நின்ற நடிகர் தான் நடிகர் விசு ஆவார். விசு தனது திரைப்பயணத்தை நடித்த முதல் திரைப்படம் தில்லுமுள்ளு, பின் தொடர்ந்து கிடைத்த படங்களெல்லாம் நடித்தாராம். இவர் கண்மணி பூங்கா என்ற படத்தின் தான் முதல் முதலில் இயக்கிய விசு அடுத்தடுத்து மணல் கயிறு, ரகசியம், புதிய சகாப்தம், மின்சாரம் அது சம்சாரம் போன்ற சூப்பர் ஹிட் படங்களையும் இவர் கொடுத்துள்ளாராம். இவரது வயது முதிர்ச்சி காரணமாக விசு கடந்த சில வருடங்களாகவே டயாசிஸ் செய்து வந்து இருந்தாராம். ஒரு கட்டத்தில் 2 முறை செய்யப்பட்ட டயாசிஸில் மூன்றாவது முறை செய்வது போல் ஆகிவிட்டதாம். இவர் 2020ஆம் ஆண்டு விசு சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இறந்தாராம். இவர் 1975ஆம் ஆண்டு சுந்தரி என்ற பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டு விசுவிற்கு லாவண்யா, சங்கீதா, கல்பனா என 3 மகள்களும் உள்ளனராம். இவர்கள் 3 பேரும் அமெரிக்காவில் திருமணம் செய்தாகி அங்கேயே செட்டிலாகி விட்டாராம். இப்போது அவரது குடும்ப புகைப்படம் ஒன்று இணையதளத்தில் வைரலாகி வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.